அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். நாளைய நாளானது ஏப்ரல் மாதத்தின் 8ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 25ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பங்குனி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை ஏகாதசி திதியும் இருக்குது. நம்மளுடைய வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் நாம் பெருமாளிடம் முன்வைத்து கேட்டுக்கொள்ள வேண்டிய, பெற வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஒவ்வொரு ஏகாதசிக்குமே ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதில் வளர்பிறை ஏகாதசி நாளில் வளமான வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் கேட்கணும். தேய்பிறை ஏகாதசி நாளில் நமக்கு இருக்க வேண்டிய தீராத கஷ்டங்கள், நோய்கள், கடன்கள் இதெல்லாம் தீரணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கணும். அதே போல் ஒவ்வொரு மாதத்திற்குமே ஒவ்வொரு சிறப்பு வந்து உண்டு. இப்போது நமக்கு பங்குனி மாதமாக இருக்குது. இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்ப்பிறை ஏகாதசி திதியை காமதா ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த காமதா ஏகாதசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த ஜென்ம பாவத்தை மட்டும் இல்லாமல் இதற்கு முன் ஜென்ம பாவத்தையும் போக்கக்கூடிய அற்புதமான ஒரு திதி அப்படின்னு வந்து சொல்லலாம். அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது பாவங்களை போக்கக்கூடிய வழிபாடுகள் நாட்கள்னு நிறைய வந்து இருக்கும். ஆனால் அதில் முதன்மையானதுன்னு பார்க்கும்போது இந்த காமதா ஏகாதசியை வந்து சொல்லுவாங்க. இதுக்கு ஏன் இந்த பெயர் வந்துச்சு, இந்த நாளில் என்ன பண்ணால் நம்மளுடைய பாவம் நீங்கும் என்பது குறித்து இதுக்கு முந்தைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேங்க. அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாவங்கள் தீர ஒரு குளியல் முறை வந்து எடுத்துக்க சொல்லியிருந்தேன். மேலும் கையில் ஒரு நம்பரையும் வந்து எழுத சொல்லியிருந்தேன். அதெல்லாம் கூட நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்கும்போது தெளிவாக வந்து உங்களுக்கு புரியும். அதை பார்த்து அதை போலவே உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே குளிச்சுக்கோங்க. நீங்கள், உங்கள் கணவர், உங்கள் குழந்தைங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு அந்த தண்ணீரை பயன்படுத்தி குளிக்கிறது அற்புதமான பலனை வந்துட்டு கொடுக்கும். இந்த பதிவில் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம் குறித்து தான் பார்க்க போகிறோம். நம்ம என்ன சொல்லுவோம், என்ன பாவம் பண்ணமோ தெரில, என் வாழ்க்கையில் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், முன்னாடி ஜென்மத்தில் என்ன பண்ணணும்னு தெரியலையே அப்படின்னு நிறைய பேர் வந்து புலம்புவோம். அந்த முன் ஜென்ம பாவத்தையெல்லாம் போக்கி 16 செல்வங்களையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய நாள்னு பார்க்கும்போது இந்த காமதா ஏகாதசியை வந்துட்டு சொல்லலாங்க. வாழ்க்கையில் நம்ம விரும்பிய எல்லாத்தையுமே பெறுவதற்கு நல்ல ஒரு அற்புதமான நாள்னு பார்க்கும்போது இதை வந்து சொல்லலாம். இந்த உலகத்தில் என்னென்ன இன்பங்கள் இருக்குதோ, வசதிகள் இருக்குதோ, அது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம அனுபவிக்கவும் முடியும், மகிழ்ச்சியாக வாழவும் முடியும். மேலும் நம்மளுடைய மனதில் எந்த ஒரு பயங்களும் கவலைகளும் இல்லாத ஒரு வாழ்க்கையும் வந்துட்டு இது கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பர்டிகுலராக சொல்லணுன்னா செல்வ வளமிக்க வாழ்க்கையை இது வந்து கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் குறைந்தது 11 முறை சொல்கிறது சிறப்பு. அதிகபட்சமாக நீங்கள் 108 முறை கூட சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மந்திரம் வந்து நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். பார்த்து நீங்கள் இதை அப்படியே மனப்பாடம் பண்ணிவிட்டு 11 முறை சொன்னீங்கனாலும் சரி, இல்லை அப்படியே இதை பார்த்து படிச்சிங்கனாலும் சரி. ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிரபாஷாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். இது பார்த்திங்கன்னா பாற்கடலில் பள்ளி கொண்டு இருக்கும் மகாவிஷ்ணுவான ஸ்ரீனிவாசரை போற்றும் காயத்ரி மந்திரம். காலையில் தினந்தோறுமே குளித்து முடித்ததும் பெருமாளை மனசில் நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்கிறது உங்களுடைய விருப்பங்கள் யாவையுமே வந்து நிறைவேற்றும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் மரண பயம் வந்து நீங்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 16 வகையான செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு நாளை காலையில் எழுந்தது குளிச்சுட்டு வெறும் வயிற்றிலேயே உணவு எதுவும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்கிறது சிறப்பு. அப்படி ஒரு வேளை ஆல்ரெடி சாப்பிட்டுட்டீங்க, அதன் பிறகு தான் வீடியோ பார்த்தீங்க அப்படிங்கும்போது நாளைய நாள் முடியறதுக்குள்ளாரையாவது இந்த மந்திரத்தை ஒரு 11 முறை உச்சரிக்கிறது கோடான கோடி புண்ணியத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். மேலும் நாளைய நாளில் ஒரு கைப்பிடி அரிசியவாவது நீங்கள் பறவைகளுக்கோ பசுமாட்டிற்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுக்கறது சிறப்பு. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லா வழிபாடும் பரிகாரங்களும் தானத்தில் முடிவடையும் போது நமக்கு சீக்கிரமாகவே நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதுவும் ஏகாதசி நாளில் நாம் இது போல் தானங்கள் பண்ணுறோம், தர்மங்கள் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அது அபரிமிதமான புண்ணிய பலத்தை வந்துட்டு நமக்கு கொடுக்கும். மேலும் நம்மளுடைய பாவத்தை போக்கக்கூடிய நாள் இல்லையா நாளைக்கு வர காமதா ஏகாதசி. அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உணவில்லாமல் இருக்கிறவங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி கைப்பிடி அரிசியாவது தானமாக கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.